சும்மா ஒரு சேனல் சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்தது சுத்தம், சுகாதாரம், ஆரோக்கியம். அதை பற்றி சில அனுபவங்களை சொல்ல விரும்புகிறேன். நமக்கு சொந்த வீடோ வாடகை வீடோ, ஆனால் நாம் வசிக்கும் இடம் நமக்கான இடம். அதை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு ஆரோக்கியம். சில பேர்கள் சுத்தம் செய்வதே வேலை என செய்வார்கள். அப்படி இல்லை என்றாலும் ஓரளவுக்காவது நாம் வசிக்கும் இடத்தை தூசி குப்பைகள் என இல்லாமல் அழகாக வைத்திருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் உழைத்தால்தான் வாழ முடியும். ஓடு ஓடு என ஓடிக்கொண்டிருந்தாலும் நம்முடைய வீட்டை முடிந்த வரையில் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஒட்டடை படிந்து தொங்குவது, சமையலறையில் நுழைந்தாலே துர்நாற்றம், அதிலும் பாத்ரூமை பார்த்தாலே அருவருப்பு, கண்ட இடத்தில் துணிகள் தொங்கி கிடப்பது, பாய் தலையணைகள் சுத்தமில்லாமல் இருப்பது, தூங்கி எழுந்தவுடன் அதை எடுத்துக்கூட வைக்காமல் அப்படியே இருப்பது என எவ்வளவு அலங்கோலமாக வீட்டை வைத்திருக்க முடியுமோ அப்படி வைத்திருப்பார்கள் சிலர் சிலர். அதை பார்த்தாலே எனக்கு அப்படியே சுள்ளென்று கோபம் வந்துவிடும். அதைவிட இவர்களெல்லாம் என்ன வேலை செய்கிறார்கள் என தோன்றும். தூய்மை என்பது கட்டாயம் தேவை. அது இருந்தால்தான் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். என்ன செய்வது? பெண்ணாக பிறந்துவிட்டால் பணத்தேவையாக வேலைக்கும் சென்று வீட்டையும் பார்த்து கொள்வது கொஞ்சம் சிரமம்தான். ஆனாலும் சுத்தம் என்பதை மறந்தால் நாளும் குப்பை மேடுதான் என்ற நிலைமை வரும். பின் அதை தொடர்ந்து ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். நாம் வேலையை அழகாக இன்று இந்த வேலை செய்யணும், நாளைக்கு இந்த வேலை செய்யணும் என பிரித்து கொண்டு தினமும் அதன்படி செய்தோமானால் சுலபமாக இருக்கும். சில முக்கியமான விஷயங்கள் சரியாக சுத்தமாக இருந்தால்தான் நோய் நொடிகள் அண்டாமல் இருக்கும். சில விஷயங்கள் நம் வீட்டில் கட்டாயம் இட்லி மாவு அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் கட்டாயம் கிரைண்டர் இருக்குது, அதுக்கும் கஷ்டப்பட்டால் எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். கடையில் வாங்கி சாப்பிடவே கூடாது. கடையில் வாங்கும் மாவை தவிர்க்க வேண்டும். எனக்கு அரிசி நன்றாக இருக்க வேண்டும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு அரிசி நன்றாக இருக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு ரசம் வைத்து ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டால் கூட நன்றாக இருக்கும். அடுத்து கடையில் அப்படியே திறந்து வைத்திருக்கும் மூட்டையிலிருந்து தரும் புளியை நான் வாங்கவே மாட்டேன். அதிலும் பாக்கெட் செய்த புது புளின்னு சொல்லுவாங்க, வெள்ளை புளி, அதைத்தான் வாங்குவேன். ஏன் சொல்கின்றேன் என்றால் ஒரு சாம்பாரோ குழம்போ எது வைத்தாலும் கருப்பாக ஆகாமல் நன்றாக இருக்கும். அதே மாதிரி பாத்ரூமில் குளியல் சோப்புக்களை கீழே வைத்துவிட்டு அப்படியே இருப்பது எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
பயன்படுத்திய பின் அதை அழகாக மேலே ஸ்டாண்டில் வைக்க வேண்டும். அதுக்கும் கஷ்டம். எல்லா வேலையும் சின்ன சின்ன வேலை செய்யறதுக்கு எல்லாமே கஷ்டப்பட்டா எப்படி ஆரோக்கியமாக இருக்க முடியும், சுத்தமாக இருக்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே துணிகளை பாத்ரூம்குள்ளே தொங்க விட்டுட்டு அப்படியே இருக்கும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். குப்பைகளும் அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. ஷாம்பு, பிரித்த கவரு, சோப்பு கவரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்ரூமை பார்க்கும்போதே பயங்கர அசுத்தமாக இருக்கும். மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டியதில் வந்து பாத்ரூம் ரொம்ப முக்கியங்க. அந்த அருவருப்பாவோ அசிங்கமாகவோ இருந்தால் அவங்க வீட்டில் எனக்கு சுத்தமாக ஒரு டம்ளர் தண்ணி கூட குடிக்க பிடிக்காது. ஹேண்ட் வாஷ் அதே மாதிரி ஹேண்ட் வாஷ் செய்ய டெட்டால் இதுவும் ஒரு ஒரு சோப்பு வந்து கட்டாயம் வந்து அங்கே பாத்ரூம்குள்ளே இருக்கணும். அதாவது குளியல் சோப்பு இல்லாமல் கை அலம்புற வாஷ் கை அலம்புற சோப்பு வந்து கட்டாயம் அங்கே இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதெல்லாம் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்று. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் என்ன ஆகும், நமக்கு வந்து நோய் அண்டாமல் இருக்கும். அடுத்து வந்து குப்பை கூடை. நம்ம குப்பை கூடையில் கட்டாயம் ஒரு கருப்பு நிற கவர் பண்ணி மூடப்பட்டு இருக்க வேண்டும். திறந்த மாதிரி இருக்கக்கூடாது. நாம் வந்து இப்போல்லாம் அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து குப்பை பக்கெட்டை வைக்கிறதால அது வந்து கரெக்டாக மூடி இருக்கணும். கவர் பண்ணி இருந்தால் சுத்தமாக இருக்கும். அந்த காலத்தில் வீட்டின் அமைப்புகள் எப்படி இருந்தது தெரியுமா? வீட்டில் வந்து தனி குளியலறை, தனி கழிவறை பின்னாடி பக்கம், அதுவும் வந்து நல்லா வந்து நம்ம சமையல் அறைக்கும் ஹாலுக்கும் அதுக்கெல்லாம் தாண்டி பின்னாடி வந்து கொஞ்சம் நல்ல ஒரு கேப் விட்டு குளியலறை இருக்கும், கழிவறை இருக்கும். அதனால் வந்து வீட்டை தள்ளி கொஞ்சம் தொலைவில் தனித்தனியாக இருந்ததால், அப்படி கட்டியதால் கிருமிகள் தாக்காமல் வாழ்ந்தார்கள். என்னைக்கு வந்து குளியலறையும் கழிவறையும் ஒன்றாக வந்ததோ அன்றே நோயும், பேர் தெரியாத நோயும் வந்தது. ஆக குளியலறையும் மிக மிக சுத்தமாக இருந்தால்தான் ஆரோக்கியமாக இருக்கும். ஒருவரின் தூய்மையான தூய்மையான பழக்கம் அதிலேயே தெரிந்துவிடும். அவங்களுடைய தூய்மையான பழக்கம் வந்து அவங்க எந்த அளவுக்கு பாத்ரூம் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்களோ அதிலேயே அவங்களுடைய சுத்தம் தெரிந்துவிடும். சோம்பேறியாக இருந்துக்கிட்டு வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ளாமல் சும்மா வெளியில் போகும்போது பந்தாவாக இருப்பது சரியல்ல. என்னை பொறுத்தவரையில் எவ்வளவு சிறிய இடமாக வாடகை வீட்டில் இருந்தாலும், எவ்வளவு சின்ன இடமா இருந்தால் கூட அதை மிக அழகாக வைத்துக்கொள்வேன். நாம் முதலில் வாடகை கொடுப்பதால் நமக்கு என்ன என்று, நாம் வாடகை கொடுப்பதால் நமக்கு என்ன என்று இல்லாமல் நம் வீடு, நம் இல்லம், நாம் வசிக்கும் இடம் என்ற உணர்வு பூர்வமாக உணர்வு பூர்வமாக நாம் நேசித்தால்தான் நேசித்து தூய்மையாகவும் நன்றாகவும் வைத்து கொண்டால்தான் சுகாதாரமாக வாழலாம். அதை விட்டு அந்த வீட்டுக்கும் நமக்கும் எந்த ஒட்டுதலுமே இல்லை அப்படிங்கிற உணர்வோடு இருக்கக்கூடாது, உணர்வோடு இருக்கக்கூடாது. நாம் குடியிருக்கிற வீட்டை வந்து ஆசையாக நேசித்தால்தான் அழகாக வைத்து கொள்ளலாம். சுத்தம் சோறு போடும் என சும்மாவா சொன்னார்கள்? அதனால் இருக்கும் இடத்தை சுத்தமாக வைத்துக்கொண்டு சுகாதாரமாக வாழுங்கள். சுத்தம், சுகாதாரம், ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். சுத்தம், சுகாதாரம், ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். நன்றி.